Uddhav தாக்கரேவும் Raj தாக்கரேவும் இணைந்து வெற்றி பேரணி நடத்தப்போவதாக கூறப்பட்டதாகவும் அது அவ்வாறு அமையவில்லை என்று மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிராவில் ஒன்றாம் வகுப்பு முதல் பள்ளிகளில் ஹிந்தியை மூன்றாவது கட்டாய மொழியாக மாற்றியதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியதில் பிஜேபி அரசு அத்திட்டத்தை கைவிட்டது. இது தங்களது போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி விழாவாக அறிவித்து சிவசேனா கட்சியின் தலைவரான உத்தவ் தாக்கரேவும் நிவ நவநிர்மாண் கட்சியின் தலைவரான ராஜ் தாக்கரேவும் இணைந்து பேரணி நடத்தினர். இருபது ஆண்டுகளாக எதிரும் புதிருமாக செயல்பட்ட சகோதரர்கள் இணைந்திருப்பது அவர்களது ஆதரவாளர்களிடம் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
मी मगाशी सुरुवातीला तुम्हाला तो हा एक महत्व
நாங்கள் ஒன்றுபட்டுள்ளோம், ஒன்றாக ஆட்சிக்கு வருவோம் என்று Uddhav Thackeray பேசியது மகாராஷ்டிரா அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
तेजस ठाकरे यांनी यावं.
மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் கூறுகையில், இரு சகோதரர்களும் ஒன்றிணைந்ததற்கான பெருமையை Raj Thackeray தனக்கு வழங்கியதற்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். வெற்றி பேரணி நடத்துவதாக கூறப்பட்டதாகவும் அது அவ்வாறு அமையவில்லை என்றும் மராத்தி பற்றி ஒரு வார்த்தை கூட பேசப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பிரதமர் மோடியின் தலைமையில் மும்பையின் முகத்தையே தாங்கள் மாற்றியிருப்பதாகவும் மராத்தியாய் இருப்பதில் தாங்கள் பெருமிதம் கொள்வதாகவும் தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளார்.